வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். உங்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் கூடிய விரைவில் கண்டிப்பாக நிறைவேறும். நம்பிக்கையான உண்மையான பிரார்த்தனைகள் அனைத்துமே நிச்சயமாக கைகூடும். அமைதியாக உட்கார். ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து இந்த பகுதியை தான் நாம் பார்க்க போகின்றோம். உனக்கு சிறிது நேரம் கிடைத்த பொழுது, அது ஒரு மணி நேரமானாலும் சரி, அரை மணி நேரமானாலும் சரி, சில நிமிடங்களே ஆனாலும் சரி, நீ இவ்வாறு நினைக்க வேண்டும். கடைசியில் ஒரு முனைப்படுவதற்கு, என்னை ஒன்று திரட்டுவதற்கு, என் வாழ்க்கை நோக்கத்தை மீண்டும் ஒரு முறை வாழ்வதற்கு, உண்மையானதும் நித்தியமானதுமாக பொருளுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்வதற்கு சிறிது நேரம் கிடைக்கின்றது. புற சந்தர்ப்பங்களின் தொல்லை இல்லாதபடி சிறிது நேரம் கிடைத்த போதெல்லாம் நீ இதை செய்து வந்தால் நீ இந்த யோக பாதையில் வேகமாக முன்னேறுவதை காணலாம். அதாவது நமக்கு கிடைக்கிற நேரத்தில் ஒரு நாள் பொழுதும் உழைத்து கொண்டே இருப்போம். அதில் கொஞ்ச நேரம் ஒதுக்க சொல்கிறாங்க ஸ்ரீ அன்னை. அது ஒரு மணி நேரமாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரமாக இருந்தாலும் சரி, நிமிஷ கணக்கில் சில நிமிடங்களாக இருந்தாலும் சரி, உங்களை நீங்கள் அமைதிப்படுத்தி அமைதியாக உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. வெட்டி பேச்சிலும் பயனற்ற காரியங்களையும் செய்வதிலும் உனது உணர்வை கீழே கொண்டு வருகிற விஷயங்களிலும் வீணாக்காமல் என்ன பண்ணுவோம்? நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இன்றைய காலகட்டத்தில் செல்லை பார்க்குறோம், இல்லை டிவியை பார்க்குறோம், வெட்டி பேச்சு பேசுகிறோம். அதுதான் கூடாது என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அந்த நேரத்தை மிதத்துடனும் நிதானத்துடனும் இருந்து பொறுமையுடனும் அமைதியுடனும் இருந்து கிடைக்கும் வாய்ப்புகள் எதையும் நழுவ விடாமல் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்திற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். செய்வதற்கு ஒன்றும் இல்லாமல் இருக்கும்போது நீ அமைதியை இழந்து விடுகின்றாய். அங்கும் இங்கும் ஓடுகின்றாய், நண்பர்களை போய் பார்க்கின்றாய், உலவப் போகின்றாய். என்ன பொழுது போகலைன்னா இந்த செயல்லாம் செய்வோம் இல்லைங்களா? பொதுவாக நீ செய்வதில் நல்லவற்றை மட்டுமே குறிப்பிட்டுள்ளேன். செய்யக்கூடாதவை என்று எல்லோருக்கும் தெரிந்தவற்றை குறிப்பிடவில்லை.
அப்படியெல்லாம் செய்வதற்கு பதிலாக வானத்தை பார்த்து கடலின் முன் அல்லது மரங்களின் அடியில் இங்கே அவையெல்லாம் கிடைக்கின்றன. அமைதியாக உட்கார்ந்து இவற்றில் ஏதாவது ஒன்றை அறிந்து கொள்ள முயல். நீ ஏன் உயிர் வாழ்கின்றாய் என்பதை, எப்படி வாழ வேண்டும் என்பதை அறிய முயல். நீ என்ன செய்ய விரும்புகின்றாய், என்ன செய்ய வேண்டும், நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கும் அஞ்ஞானம், பொய்மை, வேதனை இவற்றில் இருந்து தப்பி பிழைக்க மிக சிறந்த வழி எது என்பதையெல்லாம் அறிய முயற்சி செய் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த அமைதியாக உட்கார் என்ற பகுதி ரொம்ப அருமையானது. மக்கள் இன்றைய காலகட்டத்தில் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம். நம் மூளைக்கும் உடம்புக்கும் வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம மனம் படபடப்பு, டென்ஷன் எப்பவுமே இருக்கும். அது நிலையிலிருந்து நம்ம வெளியில் வர சொல்கிறாங்க. அமைதியான சூழலை ஏற்படுத்தி சிறிது நேரம் அமைதியாக நம்ம உட்கார்ந்தா நமக்கு தெளிவு பிறக்கும் என்று சொல்கிறாங்க. ஸ்ரீ அன்னையின் அற்புதமான இந்த பதிவு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.